இழுத்தடிக்கப்படுற பாக்கியலட்சுமி சீரியல் பூசணிக்காய் உடைக்காமல் இருக்கிறதுக்கு இதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒளிபரப்பாகி 1000 எபிசோட்ஸ் மேலே தாண்டி போயிட்டு இருக்குது. இதில் கதை ட்ராக் புதுசாக இல்லாமல் அரைச்ச மாவையே அரைச்சி இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கு வர்றதுனால பலருமே நெகட்டிவான விமர்சனங்களை தான் கொண்டு வராங்க. அத்தோட இந்த சீரியலை கலாய்ச்சி கிண்டலடிக்கிற விதமாக தான் கதைகளுமே அமைஞ்சிருக்குது. ஸோ அதனாலேயே மக்கள் கமெண்ட்ஸ் மூலியமாக இந்த நாடகத்தை முடிச்சு விட்டு இதுக்கு பதிலாக புதுசாக வேற ஒரு சீரியலை கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த சீரியல் முடிக்காமல் இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. அதாவது பெண்கள் தன்னம்பிக்கையோட சுயமாக நின்று ஜெயித்து முன்னேறணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறப்போ அவங்களுக்கு வர்ற பிரச்சனைகளும் குடும்பத்திலிருந்து நெருக்கடியையும் எப்படி அவங்க தாண்டி முன்னேறாங்க அப்படிங்கிறத காட்டுற விதமாக இந்த கதை இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த கதையை இன்னமும் முடிக்காமல் கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. அவங்க நினைக்கிறது போலவே சில பேருக்கு இந்த கதை பிடிக்கல அப்படின்னாலுமே பல பேர் இந்த கதையை கொண்டாடுற விதமாக இதுதான் நிஜ வாழ்க்கையிலையுமே நடக்கிறது. குடும்ப வாழ்க்கை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொந்த காலில் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற பெண்களுக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகளை கொடுத்து அவங்கள முடக்கணும் அப்படிங்கிற மாதிரி புதுசு புதுசாக இன்னல்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அப்படி வரும்போது துவண்டு போய் நிற்காம அடுத்த நிமிஷமே எழுந்து போராட ஆரம்பித்தோம் அப்படின்னா வெற்றி கண்டிப்பாக நிச்சயம். அப்படியே நமக்கு வெற்றி கிடைச்சிட்டா யாரெல்லாம் கிண்டலும் கேலியும் பண்ணாங்களோ ஸோ அவங்க முன்னாடி நம்மளால் தலை நிமிர்ந்து மரியாதையோட வாழலாம் அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணமாக பாக்கியாவோட கதை இப்போ இருக்குது. ஸோ அதனால தான் இந்த சீரியலை முடிக்காமல் இப்போ கொண்டு போயிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ எனிவே நீங்கள் பாக்கியலட்சுமி சீரியல் பார்க்குறீங்க அப்படின்னா சீரியலினுடைய கதைக்களம் அண்ட் இந்த சீரியல் இது வரைக்குமே தொடர்ந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ அது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.